Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலையொட்டி திமுகவினர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் உண்மையாக திமுகவில் உழைத்தவர்கள் பலர் ஓரங்கட்டப்பட்டு விட்டார்கள் என்று திமுக முன்னாள் உறுப்பினர் மு க அழகிரி தற்போது கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரையில் நடைபெற்ற திருமணம் ஒன்றில் கலந்து கொண்ட திமுக முன்னாள் எம்பி மு க அழகிரி திமுக குறித்து கூறியதாவது: திமுகவில் ஜனநாயகமே இப்போது இல்லை என்றும் கூடிய விரைவில் திமுகவில் மிகப்பெரிய மாற்றம் வரும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திமுகவில் இருக்கும் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் சம்பளம் வாங்கும் பணியாளர்கள் போல நடத்தப்படுவதாக குற்றம் சாட்டினார். முன்பெல்லாம் இப்படி இல்லை என்றும், முன்பெல்லாம் கட்சியில் மாவட்ட செயலாளர்களுக்கு நிறைய மதிப்பு இருந்தது. கட்சி சார்பாக அவர்கள் நிறைய பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். கட்சியும் வளர்ந்து கொண்டே இருந்தது. அப்போது அவர்களுக்கெல்லாம் ஒரு மதிப்பும் இல்லை. தற்போது உள்ள மாவட்ட செயலாளர்கள் வேலையாட்கள் போல செயல்படுத்தப்படுகின்றனர். இந்த நிலைமை மாற வேண்டும். கட்சிக்காக உண்மையாக உழைத்தவர்கள் பலர் ஓரங்கட்டப்பட்டு இருக்கின்றனர். எதுவும் செய்யாதவர்கள் பதவியை பெற்றிருக்கிறார்கள். விரைவில் அந்த மோசமான சூழ்நிலை மாறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று அழகிரி கூறியுள்ளார். இதனால் தற்போது திமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, கன்னியாகுமரி காங்கிரஸ் வேட்பாளர் வசந்தகுமார் தேர்தலில் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறியதாவது: வளர்ச்சி என்று கூறும் பொன்னார் வெறும் கல்லை மட்டும் நாட்டிவிட்டு துறைமுகத்தை தொடங்கப் போவதாக கூறுகிறார். மீன்பிடி துறைமுகத்தை விரிவுபடுத்தி ஒருங்கிணைந்த மீன்பிடி துறைமுகம் அமைப்பதுதான் மக்கள் விரும்புவதாக கூறினார். ஆட்சியில் இருப்பவர் மோடிதான். பெரும்பான்மையை வைத்து எத்தனையோ சட்டத்தை அவர் நிறைவேற்றினார். மத்திய அரசு நினைத்திருந்தால் ஏழை இந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை சட்டத்தை நிறைவேற்றியிருக்கலாம். ஆனால் பாராளுமன்றத்தில் ஒரு நாள் கூட இது குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வரப்படவில்லை. வேலைவாய்ப்பு பதினைந்து லட்சம் வங்கியில் செலுத்துவோம், குமரியில் விமான நிலையம் என கூறி திருநெல்வேலியில் கொண்டு சென்றவர் பொன்னார். மருத்துவக் கல்லூரியை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக உயர்த்துவேன் என கூறிவிட்டு அதனை தஞ்சை மதுரையில் கொண்டு சென்றுள்ளார். நான் அரசியலில் இருந்து சம்பாதிக்கவில்லை, தொழில் செய்து அரசியலில் ஈடுபடுகிறோம். ஆயிரத்தி ஐநூறு கோடி வியாபாரத்தில் முன்னூத்தி எழுபது கோடி வரி செலுத்துகிறேன். சொந்த உழைப்பின் மூலம் வரும் வருமானத்தை வைத்து ஏழைகளுக்கு உதவி செய்து வருகிறேன் என்றும், மத்திய அரசு மிரட்டுவதற்காகவும் பழிவாங்கும் போக்கை வைத்து Duraimurugan வீட்டில் ரெய்டு நடத்தப்படுகிறது. சிறிது நாட்களில் ராகுல் காந்தி பிரதமராக வருவார். அதன் பிறகு சரியான நபர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தலுக்காக காங்கிரஸ் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய வேட்பாளர்கள் பலர் எங்கே போட்டியிட இருக்கின்றனர் என்பது குறித்த பட்டியல் இன்னும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் தற்போது காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி போட்டியிடும் தொகுதி குறித்த அறிவிப்பு வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் கேரள வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்கிறார். இதற்காக அவர் விரைவில் வேட்புமனு தாக்கல் செய்வார் என்று கூறப்படுகிறது. கேரளாவில் போட்டியிட ராகுல் காந்தி அதிகாரப்பூர்வமாக விருப்பம் தெரிவித்திருக்கிறார். இதனால் காங்கிரஸ் கட்சியினர் பெரிய மகிழ்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. கேரள காங்கிரஸ் ஏற்கனவே ராகுல் காந்தியிடம் இது குறித்து ஏற்கனவே கோரிக்கை வைத்திருந்தனர். அதை தற்போது நிறைவேற்றும் வகையில் ராகுல் காந்தி வயநாட்டில் போட்டியிடுகிறார். அதேபோல் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அமேதி தொகுதியில் போட்டியிட இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது ஒரு பக்கம் இருக்க, சென்னையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பரமஹம்ச யோகானந்தர் குறித்த ஒரு யோகியின் சுயசரிதம் ஒளி வடிவ புத்தக வெளியீட்டு விழா நடந்தது. இதில் நடிகர் ரஜினிகாந்த் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதில் அவர் கூறியதாவது: பரமஹம்ச யோகானந்தனின் கருத்துக்களை அனைவரும் பின்பற்றி வாழ்வில் அமைதி பெற வேண்டும் என்றும், அனைவரும் நம்பிக்கையோடும் பக்தியோடும் புத்தகத்தில் இருப்பதை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்று கூறினார். இந்த புத்தகம் மக்களின் வாழ்க்கையை மொத்தமாக மாற்றும் வல்லமை கொண்டது என்று ரஜினிகாந்த் குறிப்பிட்டார். மேலும் அப்போது அரசியல் தொடர்பான கேள்விகள் கேட்கப்பட்டது. அதேபோல் தேர்தல் தொடர்பான கேள்விகளும் அவரிடம் கேட்கப்பட்டது. ஆனால் அவர் எதற்கும் பதிலளிக்கவில்லை. மேலும் அமைதிதான் முக்கியம், மக்கள் இந்த புத்தகத்தை படித்துவிட்டு அமைதியை நோக்கி செல்ல வேண்டும் என்று கூறிவிட்டு காரில் ரஜினிகாந்த் ஏறி.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.